வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளை. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து John deere 5310 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John deere 5310 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 55 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு முன்னாடி பம்பர் ஹெவியாக போட்டிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்குமே வந்து பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவும் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. பிடிஏ வந்து 540 750 அப்படின்னு ஸ்பீடில் இங்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. உங்களுக்கு கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குதுங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்ட முடியுங்க. பேக் வீல் பார்த்தீங்கன்னா கம்பெனி வீல் வெயிட்டோடு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸுங்க. டாப் பெட்டு பம்பர் எல்லாமே இருக்குதுங்க. ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. உங்களுக்கு இந்த John deere 5310 டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. TN 36 Gopi registration number கொண்ட டிராக்டருங்க. இந்த John deer 5310 டிராக்டர் தேவை இருப்பவர்கள் இந்த John deer 5310 டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த John deer 5310 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.